பொங்கல் தொகுப்புக்கு 3000 ரூபாய் கொடுப்பது, மகளிர் உரிமை சேவை கொடுத்தல் போன்றவை தான் ஸ்டாலினின் கடைசி அஸ்திரம். ஆனால் வரும் தேர்தலில் மக்கள் தெளிவான முடிவெடுப்பர் என பா. ஜ. தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறினார். கோவையில் தமிழக பா. ஜ. முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேட்டி. உள்ளாட்சித் துறையில் ஊழல் நடந்திருப்பது சுட்டிக்காட்டி அமலாக்கத்துறை, தமிழக டிஜிபிக்கு அக்டோபர் 2025இல் ஒரு கடிதம் எழுதியிருந்தது. அதில் 150 பேரை குறிப்பிட்டு, வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல்வேறு ஆதாரங்களை கொடுத்திருந்தது. அது தொடர்பாக இதுவரை போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. அமலாக்கத்துறை மறுபடியும் டிசம்பர் 3ஆம் தேதி ஒரு கடிதத்தை எழுதி உள்ளது. 258 பக்கம் கொண்ட அந்த கடிதத்தில், அமைச்சர் நேரு தொடர்புடைய உள்ளாட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையில் 1020 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரத்தை இணைத்துள்ளனர். இன்ஜினியர்களை பணியமர்த்தியதில் ஒரு இன்ஜினியருக்கு 25 முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சமாக 882 கோடி ரூபாய் முதல் ஊழல் நடந்துள்ளது. ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித் துறையில் ஊராட்சி செயலாளர் எழுத்து தேர்வு நடந்துள்ளது. நேற்று முன்தினம் இதற்கான நேர்முக தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டது. இந்த துறையின் இணையதளத்தை நேற்று பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் உள்ள குளறுபடிகள் வெளியாகி உள்ளது. உதாரணத்துக்கு கோவையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெண் ஒருவர் 500 மார்க்கிற்கு 494 மார்க் வாங்கி செலக்ட் ஆகியுள்ளார். 496 மதிப்பெண் வாங்கியவர் தோல்வி அடைந்துள்ளார். எந்த அடிப்படையில் தேர்வு செய்தனர் என்பது யாருக்கும் தெரியாது. கோவை, மதுரை, கரூர் 3 மாவட்ட பட்டியலை பகிர்ந்துள்ளோம். இதிலும் கூட லஞ்சம் கை மாறி இருப்பதாக தெரிகிறது. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியில் இதுவரை 77 லட்சம் பேர் பல்வேறு காரணங்களால் நீக்கப்பட்டுள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியலில் 12.5% நீக்கப்பட்டுள்ளது ஆச்சரியம் மட்டுமல்ல, அதிர்ச்சியும் கூட. கடந்த தேர்தல்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட்டும் கூட வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த பணியின் முதல் கட்ட வெற்றி இது. 5-6 கோடி வாக்காளர்கள் தான் இருப்பர். பொங்கல் தொகுப்புக்கு 3000 ரூபாய் கொடுப்பது, மகளிர் உரிமை சேவை கொடுத்தல் போன்றவை தான் முதல்வரது கடைசி அஸ்திரம். ஆனால் வரும் தேர்தலில் மக்கள் தெளிவான முடிவெடுப்பர். அடுத்த தேர்தலை பொறுத்தவரை இப்போதைக்கு 4 முனை தேர்தல். தி. மு. க., தே. ஜ. கூட்டணி, விஜய், சீமன் உள்ளன. கடைசி நேரத்தில் மாறும். இவ்வாறு அண்ணாமலை கூறினார்.